சிவன் கழல் காதலுடனே வளர்தல் முன்னை தவமுடையார்க்கே ஆகும் அப்படிங்கிற பெருமானுடைய திருவடியில் வந்து அன்பு வரணும்னா அதெல்லாம் இதுக்கு காரணம் முன்னை தவம் இருக்கணுங்க. ஆமாம், முன்னை தவம் இருக்கணும். இல்லைன்னா அதாவது முன்பு செய் தவத்தின் ஈட்டம் முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்துக்காட்டு என்று சொல்லி நமக்கு சேக்கிழார் பெருமான் கண்ணப்ப நாயனோட புராணத்தில் சொல்லுவார். பெருமான் மீது அளவற்ற அன்பு வரணும்னா அதுக்கு பழைய தவம் வேணும் என்று சொல்லி சொல்லுவார்கள். அது மாதிரி சிவன் கழற்கே செய்யும் தொண்டினையே பற்றி மற்றோர் பற்றில்லாத நிலையில் பணி செய்தல் வீடு தருவது. அதாவது பெருமானுடைய திருவடிக்கே செய்யக்கூடிய தொண்டை பற்றி மற்ற எந்த ஒரு நிலையிலும் வேறு உலகப் பொருள் மீது பற்றில்லாத நிலையில் பணி செய்வது தான் வீடு தருவது. அதாவது எப்படி பணி செய்யணும் அப்படின்னா, அவனேதானேயாகி அந்நெறி ஏகனாகி இறைவனை நிற்க மலமாயதனோடு வல்வினை என்றே என்று சொல்லி நமக்கு 10ஆம் சூத்திரத்திலே சொல்லுவது போல நாயனார் வந்து அப்படி பணி செய்து பெருமான் திருவடி அடைய பெற்றவர். சிவனடியார்களை அமுது செய்வித்ததற்கண் நூல்களில் விதைத்த நெறிதவராது மனமகிழ்ச்சியுடன் செய்தல் வேண்டும். அடியார்களுக்கு அமுது படைக்கிறதுனா ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. அதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைப்படி அமுது செய்யணும். அதுதான் சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய சிவனேசனார், அவருக்கு நீண்ட நாட்களாக பிள்ளை பேர் இல்லை. அப்படி பிள்ளை பேர் இல்லாது அவர் வருந்திய பொழுது அவர் பெருமானுக்கும் தொண்டு செய்தார், அடியார்களுக்கும் தொண்டு செய்தார். சேக்கிழார் பெருமான் அதை சொல்றார், அருந்தவங்கள் செய்து அறனடியாருக்கு அர்ச்சனை உழப்பிட செய்த நலத்தால் கரியவாம் குழலால் மனைவியார் வயிறெனும் கமலத்து புதிய பூமகள் என ஒரு பெண்கொடி உதித்தாள் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. அதாவது குழந்தை இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? ஏறி போனால் கோயிலுக்கு போவோம், பதிகம் பாடுவோம்.